யாழ்ப்பாணம் கொய்யாத்தோட்டத்தை புறப்படமாகவும் கைதடியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அந்தோணி பிள்ளை மேரி ஜோசபினா அவர்கள் 29/3/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற நாகநாதி அருளம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற செல்லையா ரோசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற அந்தோணி பிள்ளை ராசு அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான அருளப்பு மகேஷ், டேவிட் பொன்ராஜா, ஜோசப் தியாகு மற்றும் பொன்கிடி புஷ்பராணி ஆகியோரின் அன்பு சகோதரியும், சதீஸ்குமார், ஷர்மிளா, ஜூட்குமார், சியாமளா, வினோத்குமார் ஆகியோரின் அன்பு தாயாரும், மேரி கசில்டா, காலம் சென்ற தேவா, நிரஞ்சினி, சத்யானந்த், ஆன் மேரி ஆகியோரது அன்பு மாமியாரும், சஸ்வின், ஆசினேஸ், டாக்குஸ், செமிகா, சஜின், வேலன்சியர், வர்ஷா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.